இந்த விநாயகர் மிக சிறப்பான முறையில் ஆர்கே நகர் தொகுதியில் வைத்த ஒரு மணி நேரத்திலே உலகம் முழுவதும் பார்க்க வச்ச விநாயகர் எந்த விநாயகர் என்றால் இந்த முதலமைச்சர் விநாயகர் தான். உலகம் ஃபுல்லாக பார்த்திருக்கார்கள்.
போறோம். சிவபெருமான அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேணும். அதற்காக இந்த இடத்திலேயே பஞ்சபுராணம் சாற்றப்படுகின்றது. எல்லாம் வல்ல சிவபெருமானின் அருளானது
மிக சிறந்த முறையில் எத்தனை விநாயகர்கள் ஜோடிப்பில் எங்களை வந்து பாலிமர் நியூஸு, நியூஸ் தமிழ், அனைத்து டிவியும் எங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நியூஸ் எங்களுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மிக சிறந்த முறையில் இந்த விநாயகர் நாளைக்கு ஊர்வலமாக போக போகிறார். நாளைக்கு எங்களுக்கு என்ன தடங்கள் என்று எங்களுக்கே தெரியல. ஏனென்றால் நாளைக்கு எங்களுக்கு காவல்துறை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த விநாயகர் நீ ஊர்வலமாக போனால் உங்க மேலே ரிமாண்ட் கேஸ் போடுவோம், ஃபைல் பண்ணுன்றது.
அதாவது எல்லாத்தையும் டோட்டலாக மாற்றிட்டாங்க. அதாவது பேக்ரவுண்டு சைடு இது வந்து எல்லாமே டோட்டலாக மாற்றியாச்சு. விநாயகர் மாதிரி தான் இருந்தது. நாங்கள் தளபதி மனசில் உருத்த கொண்டு அந்த வச்சிருந்தோம். ஃபுல் இது எல்லாம் மாற்றி வச்சிருக்குது.
உங்க பேரு சொல்லுங்க. அதை.
என் பேர் ராஜேஷ், துறைமுகம் தொகுதி. பாக்கெட்ல அந்த பேனாவே கூட இருந்தாங்க. இப்பதான் பேனா வச்சிருக்கோம். அதாவது விநாயகர் வந்து சிலை வந்து எல்லாருமே வந்து காலைல தான் வைப்பாங்க விநாயகர். நாங்க வச்சது வந்து நைட்டு ஏழு மணிக்கு வச்சிருக்கோம் விநாயகர். அதாவது அந்த பேனா கூட இருக்கக்கூடாது. அந்த உள்ள பாக்கெட்ல அதாவது ஒரு எந்த பொருளும் சம்மந்த கட்சி சம்மந்தப்படுறது எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் பயம் வந்திருக்குது. எங்க ஆளு பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க. இதுதான் ஆரம்பம் ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு. எங்க தளபதியை பார்த்து இப்போ கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
தளபதி விநாயகர் வந்து எதுக்கான அறிகுறினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க முதல் முதல்வர் உட்கார்ந்ததுக்கான அறிகுறி இது. தளபதி உட்கார்றதுக்கான அறிகுறி தான் இந்த முதல் பிள்ளையார்.
விநாயகரையோ முருகனையோ வழிபட்டால் சிவபெருமானை வழிபடுவதற்கான சமம். ஆகையினால சிவபெருமானோட அருள் என்னாலும் நமக்கு கிடைக்க வேணும், திருவருளானது கிடைக்க வேணும். தேங்காய் உடைக்க வருவாங்க, அமைதியா தேங்காவை மட்டும் கொடுங்க, மற்றதையெல்லாம் பேசக்கூடாது. இந்த வாய் திருக்கோவிலின் தளபதி பாய்ஸ் அவர்களுக்கும் இந்த நகரிலே விற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் அருளும் என்னாலும் நமக்கு கிடைக்க வேணும்னு சொல்லி எல்லாம் வல்ல விநாயகர் ரட்சதை எல்லாம் கையில எடுத்துக்கோங்க. உங்க கையில இருக்கக்கூடிய ரட்சதை எல்லாம் மஞ்சள் கலகரை விநாயகர் சதுர்த்தியிலே நமது இல்லங்களிலே வந்திருந்து ஆனந்த களிப்போடு அந்த தொந்தி நகர்வலமாக வந்து நிறைய அருளை தருகின்ற விநாயகப் பெருமானின் அருளானது கிடைக்கப்பெற போகின்றது. இந்த நிலம்பரணை போலும் வைச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. கற்பகக் களிரே கற்பக நாயகா பொற்பதம் எங்களே வாம் சர்வ பவந்தோ சகின பிராணி பஷ்யோ மகாதுக்வ பவதே.
முதல்வோனே நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கட மனமருள் செய்த பெருமானே. வாக்குண்டா நல்ல மனமுண்டா நோக்குண்டா மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி நம்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. கைரங்களால முடிக்கணும். சிவபெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள போறோம். சிவபெருமான அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேணும். அதற்காக இந்த இடத்திலேயே பஞ்சபுராணம் சாற்றப்படுகின்றது. எல்லாம் வல்ல சிவபெருமானின் அருளானது விநாயகரையோ முருகனையோ வழிபட்டால் சிவபெருமானை வழிபடுவதற்கான சமம். ஆகையினால சிவபெருமானோட அருள் என்னாலும் நமக்கு கிடைக்க வேணும், திருவருளானது கிடைக்க வேணும் சொல்லி அந்த திருவிளக்கு பூஜைக்கு பஞ்சபுராணம் இன்ப களிப்பாக இருக்கும். கவர் கள்வன் ஏதுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ. அம்மையே அப்பா ஒப்பிமையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையேனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனம் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனி. குத்து விளக்குக்கு வழிபாடு செய்ய போறோம். குத்து விளக்குல தான் என்ன பண்ண சொன்னேன், மூன்று தேவியர்கள் இருப்பார்கள். அந்த மூன்று தேவியர்களோட வழிபாடானது நமக்கு கிடைக்க வேணும். அந்த வழிபாட்டிலே எந்த குறை நிறைகளும் இல்லாமல் இருக்க வேணும் சொல்லி வாழ்க்கைக்கு மிக முக்கியமானவங்க இந்த மூன்று பேர். விநாயகரை வழிபட்டதுக்கு பேர் வந்து ரொம்பவும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் அழியா கற்பூர நாயகியாக இருக்கக்கூடிய தங்களின் திருவுருளானது கிடைக்க வேண்டும் என்றோ திருவுருள் முன்னிற்பதாகக்கூடிய முப்பெரும் தேவியரே மகா திருவிளக்கே எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் யாதும் ஓர் இடையூறுகள் இல்லாத வண்ணம் அனைவருக்கும் பல கோடி ஜென்ம பகையாக இருக்கக்கூடிய ஜென்மை பகைகள் எல்லாம் தீர்க்க வேண்டி இடர்பூதங்கள் மனிதர்களாலும் மனிதர்களின் கண்களின் ரீதியாகவும் ஜாதக ரீதியா ரீதியாகவும் ஏற்படக்கூடிய தோஷங்களை எல்லாம் நீக்க வேண்டி நாங்கள் இன்றைய நாள் பூதவத்தி எடுத்துங்க, சலம்போடு பூஜை பண்ணி எடுத்துங்க. சலம்போடு தூபம் மறந்தறியே, தமிழோடு சிபாடல் மறந்தறியே, நலம் திங்களும் முறை மறந்தறியே, என்னால் பழத்தை பழத்தை நைவேத்தியம் பண்ணிக்கிறோம். வாம் பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவையாயும் கல்யாண கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானே தங்களின் அனுகிரகம் தனம் தரும் போற்றி, ஞான கணபதியே போற்றி. அகிலாம் கற்பூர ஆர்த்தி எல்லோரும் மணி எடுத்துக்கிட்டு கற்பூர ஆர்த்தி பண்ணணும். உங்க முன்னாடி கற்பூரத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. கருணையே உருவமாகிய அற்புத கோலம் மீறி அறுவரை சிரத்தின் மேலாம் பொற்பதம் வருகின்ற புகழே போற்றிவோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா விநாயகப் பெருமானே தங்களின் திருவிழானது கிடைக்க வேண்டுகின்றோம். திருவுருள் கிடைப்பதாக ஞானத்தின் சுடர்களே போற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானே தங்களின் திருவுருள் கிடைக்க வேண்டுகின்றோம். எல்லாரும் அப்படியே ஆர்த்தி தொட்டு கொடுத்துருங்க. தன்னோ தேவக பிரச்சோதயாது மகாமங்கள தேவனே போற்றிவோம். அனைவரும் தூப தீப ஆராதனை ஏற்றுக்கொள்ள வேணும். அகிலாண்ட கோடியாக
கொஞ்சம் கொஞ்சம் சைடு வாக்கா, கொடுக்குறது எடுப்போம். ஒரே நிமிஷம், கொஞ்சம் சைடு வந்துடுங்க.
ஹலோ ஹலோ, ஒரு ஒரு அடி தள்ளியே வாங்க, தள்ளியே நடங்க. ஒரு ஒருத்தரா பொறுமையா வந்து வாங்கிக்கணும். முன்னாடி பொறுமையா வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க. அதற்கு வழி இல்லை, பொறுமையா வரணும். பொறுத்தார் எல்லா செயல்களும் சாதிப்பார். கொடுக்கிறவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்திக்கங்க. இங்கு கூட்டமாக இருக்கிறதுனால ரெண்டு நிமிஷம் நிறுத்தி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்துங்கம்மா. தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. விநாயகர் பா தரிசனம் செய்தவங்க சீக்கிரமா செய்துட்டு வரணும். முன்ன போங்க, முன்ன போங்க, ஒரு வரிசையில வரணும். குங்குமத்தை வாங்கி நெற்றியில் வைத்து நல்ல கதிரும் கழுமல வளநகரங்கள் நல்லாறு முத்தகை இருந்த வண்ணம் வேண்டி என்ன வேண்டும் வரங்களை எல்லாம் கற்பக விநாயகனை அனுகூலமே ஆற்றுக. அனுகூலமே ஆற்றுக. விளக்கு காமிச்சிரு, விளக்கு காமிச்சிரு.
இந்த இந்த விநாயகர் மிக சிறப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த நிறைய அம்சங்கள் இருக்குது. இந்த விநாயகர் நீங்கள் சிறப்பாக முறையில் வைத்திருக்கிறாய். இது எந்த உங்கள் யோசனையில் இந்த விநாயகர் வைத்திருக்கிறாய்?
தளபதி மனசுல கொண்டு இந்த விநாயகர் வச்சிருக்கோம்.
ம்
இந்த விநாயகர் வைக்கிறதுக்கு நிறைய தடங்கள்லாம் வந்துருது. அதாவது இந்த விநாயகர் வைக்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரே பிரச்சனை தான் எங்களுக்கு. விநாயகர் வைக்கலேருந்து ஒரே பிரச்சனை தான்.
ம்
பின்னாடி ரெண்டு பாடி கார்ட்ஸ் வைக்க உள்ள எங்களை இப்போதான் விளக்கு பூஜைக்கு தான் அந்த பாடி கார்ட்ஸ்லாம் ஃபுல்லாக வச்சிருக்கோம்.
இந்த இவ்வளோ இந்த உங்களுக்கு எப்படி எப்படிலாம் உங்களுக்கு தடங்கு வந்திருக்குது? உங்களுக்கு எந்த எப்படிலாம் உங்களுக்கு போலீஸ் டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க உங்களை?
அதாவது எல்லாத்தையும் டோட்டலாக மாற்றிட்டாங்க. அதாவது பேக்ரவுண்டு சைடு வந்து எல்லாமே டோட்டலாக மாற்றியாச்சு.
ம்
விநாயகர் மாதிரி தான் இருந்தது. நாங்கள் தளபதி மனசில் உருத்த கொண்டு அந்த வச்சிருந்தோம். ஃபுல்லு இது எல்லாம் மாற்றி வச்சிருக்குது.
உங்கள் பேர் சொல்லுங்க. அதை
என் பேர் ராஜேஷ், துறைமுகம் தொகுதி.
எல்லாம் சொன்னா பாக்கெட்ல இருக்க அந்த பணத்தை கூட ஏன்னா எடுக்கணும்?
பாக்கெட்ல அந்த பேனாவே கூட இருந்தாங்க. இப்பதான் பேனா வச்சிருக்கோம். அதாவது விநாயகர் சிலை வந்து எல்லாருமே வந்து காலைல தான் வைப்பாங்க விநாயகர். நாங்க வச்சது வந்து நைட்டு ஏழு மணிக்கு வச்சிருக்கோம் விநாயகர். அதாவது அந்த பேனா கூட இருக்கக்கூடாது. அந்த உள்ள பாக்கெட்ல அதாவது ஒரு எந்த பொருளும் சம்மந்த கட்சி சம்மந்தப்படுறது எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் பயம் வந்திருக்குது.
இது மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி அந்த மாதிரி வந்து
எங்க ஆளு பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க. இதுதான் ஆரம்பம் ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு. எங்க தளபதியை பார்த்து இப்போ கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
பேசலாமா?
எத்தனாவது வருஷம் வைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
பதிமூ பதினஞ்சாவது வருஷம் நான் வைக்கிறது. வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா எங்க தளபதியை உருவம் கொண்டுதான் வச்சு எப்பவுமே பிகில்
என்னென்ன
பிகிலு அப்புறம் வந்து பீஸ்ட், லியோ, புலி, புலி படம், துப்பாக்கி படம் எல்லாமே வச்சிருக்கு.
பீஸ்ட்டு, லியோ, துப்பாக்கி, எல்லா விநாயகரும் வச்சிருக்கோம்.
நான் இது வரைக்கும் ரசிகரா வச்சீங்க, இந்த வாட்டி முதல்வர்.
ரசிகராக வைக்கும் போது எங்களுக்கு எந்த எந்த இதுவுமே கேட்க மாட்டாங்க. எல்லாம் வச்சுட்டு போங்க சொல்லிட்டு எல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் வந்து பார்ப்பாங்க. இந்த வாட்டிக்கு வந்து வைக்கவே விடல. வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் ஃபுல்லாக வந்துருங்க.
இந்த விநாயகர் மிக சிறப்பான முறையில் ஆர்கே நகர் தொகுதியில் வைத்த ஒரு மணி நேரத்திலே உலகம் முழுவதும் பார்க்க வச்ச விநாயகர் எந்த விநாயகர் என்றால் இந்த முதலமைச்சர் விநாயகர் தான். உலகம் ஃபுல்லாக பார்த்துருக்கார்கள்.
மிக சிறந்த முறையில் எத்தனை விநாயகர்கள் ஜோடிப்பில் எங்களை வந்து பாலிமர் நியூஸு, நியூஸ் தமிழ் அனைத்து டிவியும் எங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நியூஸ் எங்களுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மிக சிறந்த முறையில் இந்த விநாயகர் நாளைக்கு ஊர்வலமாக போக போகிறார். நாளைக்கு எங்களுக்கு என்ன தடங்கள் என்று எங்களுக்கே தெரியல. ஏனென்றால் நாளைக்கு எங்களுக்கு காவல்துறை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த விநாயகர் நீங்க ஊர்வலமாக போனால் உங்க மேலே ரிமாண்ட் கேஸ் போடுவோம், ஃபைல் பண்ணுவோன்றது வான் பண்ணிருக்காங்க எங்களை. சரிங்களா? இந்த பொம்மை வந்து அந்த பொம்மை எதுனா பொம்மை இல்லாது தளபதியோட பவுன்சர், முதலமைச்சருக்கு பவுன்சர் அது. அந்த பவுன்சர்னா இப்பயே உங்களுக்கு ஒரு விநாயகருக்கே ஒரு முதலமைச்சர் பவுன்சர்னா அப்ப தளபதிக்கு எவ்வளவு பவுன்சர் போடுறது அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு. ஆனால் வந்து இந்த விநாயகர் உலகம் முழுவதும் பார்க்க வச்சார்கள். இது வைத்த ஆர்கே நகர் நண்பர்களுக்கும், ஆர்கே நகர் இளைஞர்களுக்கும், ஆர்கே நகர் தொண்டர்களுக்கும், ஆர்கே நகர் தோழர்களுக்கும், ஆர்கே நகர் மகளிர்களுக்கும், எங்கள் அன்பு அண்ணன் ராயசன் அவர்களுக்கும், துறைமுகம் தொகுதியை காக்க வந்த, துறைமுகம் பார்க்க வந்த துறைமுகத்தை மிக சிறந்த முறையில் தமிழக வெற்றி கழகத்தை பலப்படுத்த எங்கள் ராயசன் அவர்கள் மிக சிறந்த முறையில் வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்களே வேட்பாளராக வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். எம் சி உதயகுமார், துறைமுகம் பகுதி. நீங்க நினைச்சது வந்து ஆர்கே தான் வந்து அம்மாவோட கோட்டை இருந்துச்சு, அப்புறம் டிடிவி தினகரன் வந்தாரு, அப்புறம் வெற்றிவேல் இருந்தாரு, இப்ப வர யார் ராஜேஷ் யார் ஒரு பேரு டிஎம்ல ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு. ஆனா இனி வர காலங்கள் இருநூத்தி பத்து தொகுதி தொகுதியும் தமிழக வெற்றி வெற்றி பெற செய்யும். ஆர்கே நகர் எங்க தொகுதி தான், துறைமுக தொகுதி எங்க தொகுதி தான், தமிழகத்துல பதினாறு தொகுதி சென்னை தொகுதி எங்களுக்கு தான். மகளிரோட ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு முதல் முன்னுரிமை. நீங்க பார்த்திருப்பீங்க மாநாடுல மாநாடுல பார்த்த கூட்டம் எங்களோட இளைஞர் கூட்டத்தோட பெண்கள் கூட்டம் தான் அதிகமா இருந்தது.
இந்த விளக்கு பூஜையில கேக்குறேன்,
குறைஞ்சபட்சம் ஒரு இருபது லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க வந்திருக்காங்க மாநாடுக்கு.
விளக்கு பூஜையில கேக்குறாப்ல.
இந்த விளக்கு பூஜை வந்து ஐநூத்தி ஒரு பேருக்கு மிக சிறப்பான முறையில் விநாயகருக்கு விளக்கு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. பெண்களுக்கு புடவை, சேலை, அவங்களுக்கு தேவையான கிஃப்ட், விளக்கு, தட்டு, நான் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆவதுக்கு தேவையான வேண்டுதலை மிக சிறந்த முறையில் மகளிர் அனைவரும் ஒன்றாக இணைந்து பிரார்த்தனைகள் மிக சிறப்பாக வெற்றி அடைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பால் குடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபமும் ஏற்றுவோம்.
எங்க பாரதிங்க பேசுவானா? ஆர்கே நகர் தொகுதி மகளிர் அணி சார்பாக நான் பேச வந்திருக்கேன். இங்க வந்து விநாயகர் சக்தி பூஜைக்கு விநாயகருக்கு சிலை வச்சிருக்காங்க. முதலமைச்சர் விநாயகர் முதலமைச்சர் விநாயகர் படம் இது வச்சிருக்காங்க, சிலை வச்சிருக்காங்க. அதனோட சிறப்பு வந்து ரொம்ப சிறப்பா விளக்கு பூஜை ஏற்பாடு படுத்திருந்தோம். ஐநூத்தி ஒரு விளக்கு பூஜை ஏற்பாடு படுத்திருந்தோம். ஐநூத்தி ஒரு விளக்கு பூஜையும் சிறப்பா நடந்துச்சு. மகளிர் அணி சார்பா நாங்க எல்லாருமே வந்து ஒற்றுமையா செயல்பட்டு விளக்கு பூஜை சிறப்பா நடத்தி கொடுத்தோம்.
ஆஹ் தளபதி சார்பா எல்லாமே பண்ணோம். நகர் பகுதியில டிவிகே சார்பா பயிலகம் நடக்குது. அது மட்டும் இல்ல, சிறந்த சிறப்பு முறையில காலையில உணவு கொடுக்குறோம், மத்தியானம் சாப்பாடு போடுறோம், எல்லா வித சலுகைகளும் தரோம் நாங்க டிவிகே சார்பா. கண்டிப்பா டிவிகே எதிர்த்து டிஎம்கே நிக்கும். ஆனா நாங்க டிவிகே தான் ஜெயிப்போம். தளபதி தளபதி தளபதி. விநாயகர் வந்து எதுக்கான அறிகுறியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க முதல் முதல்வர் உட்கார்ந்ததுக்கான அறிகுறி இது. தளபதி உட்கார்றதுக்கான அறிகுறி தான் இந்த முதல் பிள்ளையார் விநாயகர் உட்கார வச்சிருக்கோம். பிரச்சனைகள் வந்து போலீஸ்காரங்க நிறைய பிரச்சனை குடைச்சல் கொடுத்தாங்க. லேடிஸ் முதற்கொண்டு எல்லாருக்குமே, ஜென்ஸ் முதற்கொண்டு லேடிஸ் முதல் எல்லாருக்குமே பிரச்சனை கொடுத்தாங்க. ஆனா அந்த பிரச்சனையை நாங்க சால்வ் பண்ணி இன்னைக்கு பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்கோம். வருங்காலத்துல வந்து பிள்ளைங்களுக்கு, அதாவது பெண் பிள்ளைங்கள் முதற்கொண்டு வருங்கால குழந்தைங்களுக்கு எல்லா வித சலுகைகளும் செய்யறதா எங்க தளபதி சொல்லியிருக்காரு. எல்லா வித சலுகைகள்னா இப்பவே ஆரம்பிச்சிருக்கோம். பள்ளி பயிலகம் பயிலகம் வந்து ஆல்ரெடி ஆர்கே நகர் ஃபுல்லாவே பயிலகம் எல்லாத்துலயும் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் பெண்களுக்காக மகளிர் குழு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி வந்ததுக்கு அப்புறம் எல்லா வித சலுகைகளும் செய்வோன்றது எங்களோட முடிவு.